ஒரு சின்ன பேன் எடுத்திருக்கேன். அதில் 3/4 கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். இதுக்கு 1 கப் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் 1 கப் தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க விடணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வெல்லம் நல்லா கரையட்டும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடணும். இது இருக்கட்டும். இதை நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும். ஒரு சின்ன பேன் எடுத்திருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதில் ஒரு அரை கப் போல் தேங்காய் வந்து பொடியாக நறுக்கியிருக்கேன். அதை வந்து நெய்யில் நல்லா வறுத்துட்டு எடுத்து வைக்கணும். இது நம்ம குழிப்பணியாரத்தில் சேர்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். சாதாரண இடியாப்பம் வைக்கிற பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இது கூட 1/4 கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது கூடவே 1/4 கப் ரவை சேர்த்துருக்கேன். 1/4 கப் கோதுமை மாவும் 1/4 கப் ரவையும் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் உப்பு, ஒரு பிஞ்சு போல் ஆப்ப சோடா நான் சேர்த்துருக்கேன். ஆப்ப சோடா ரொம்ப சேர்த்துடக்கூடாது, ஒரு பிஞ்சு மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த குழிப்பணியாரம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் எள்ளு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ எள்ளு 1 டீஸ்பூன் போல் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச வெள்ளைப்பாகை இதில் வடிகட்டி ஊற்றணும். சூடான வெள்ளைப்பாகை இதில் ஊற்றிட்டு நல்லா அந்த மாதிரி கலந்துட்டோம்னா நமக்கு குழிப்பணியார மாவு வந்து ரெடி ஆயிரும். இப்போ மாவு வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இதில் ஒரு அரை கப் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா அந்த மாதிரி கலந்துருக்கேன். இந்த மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த மாவு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா உங்களுக்கு குழிப்பணியாரம் ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நல்ல தோசை மாவு பதத்தில் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பதத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ குழிப்பணியார கல்லில் நெய் விட்டு நல்லா வந்து நெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த குழிப்பணியார மாவை வந்து இதில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் போல் விட்டாலே போதும், நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ இந்த குழிப்பணியார மாவை எடுத்து இந்த மாதிரி ஊற்றிடலாம். இப்போ இதை ஊற்றின உடனே நம்ம வறுத்து வச்ச தேங்காவை இதுக்கு மேலே இந்த மாதிரி சேர்க்கணும். நம்ம இந்த தேங்காவை வந்து நெய்யில் வறுத்துட்டு சேர்க்கறதுனால இந்த குழிப்பணியாரம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ எல்லா தேங்காவையும் இதுக்கு மேலே சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும். ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை வந்து மெதுவாக அந்த மாதிரி திருப்பி விடணும். ஒரு பக்கம் நல்லா பொன்னிறமானதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து திருப்பி விடணும். இப்போ இதை மெதுவாக திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து கிறிஸ்பி ஆகட்டும்.
நமக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. மாவு வந்து ஊற வைக்காமலே நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் சாஃப்டான ஒரு இனிப்பு குழிப்பணியாரம் வந்து ரெடி ஆகிட்டு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப சிம்பிளாக நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணிடலாம். இந்த சாஃப்டான ஸ்வீட் குழிப்பணியாரம் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. எண்ணெய் இல்லாத வெள்ளை சர்க்கரை இல்லாத ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி. நம்ம இதில் தேங்காய் வந்து நெய்யில் வறுத்துட்டு சேர்த்ததுனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நான் வெளியே எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். உள்ளே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.